நல்ல சக்தி எப்படி இருக்கு இருக்குதோ அதே மாதிரி தீய சக்தி இருக்கிறதும் உண்மைதான். அதை நான் மறுக்கவும் இல்லை, இதை நான் வந்து எதிர்ப்பும் நான் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் வந்து உண்மையான பேயோ பிசாசா இருந்தால் வைத்தியம் பார்த்தா தப்பு இல்லை. வயிறில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கும், அவனுக்கு வயிறு வலி லூஸ் மோஷன் ஆயிருக்கும், அதை போய் பேயின்னு பிடிச்சின்னு உட்கார வைக்கலாமா? பதினோரு வயசு பொண்ணு மேலே போய் ஒரு மூணு பே பேய் பிடிச்சிச்சு. ஒரு அதில் ஒரு ஆம்பளை பையன் பிடிச்சின்னு போகவே மாட்டேன்ட்டான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அந்த பையனை திருத்தி விட்டேன். திருத்தி விட்டு அந்த குழந்தை மேலே ஒரு முத்துமாரி அம்மன் ஒரு அம்மனை இறக்கினேன். கடவுள்கிட்ட தாங்க ஒப்படைக்கணும். மண்ணை வாரி நீங்கள் சாபம் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அது அவங்களுக்கு என்னதான் பழிச்சாலும் அதே மண்ணு ரிட்டர்ன் நம்மளுக்கும் வரும். இது சில பேருக்கு தெரியாது. உங்கள் மேலே பிழையே இல்லாமல் என் மேலே தப்பு இருந்து நான் மண்ணள்ளி வச்சேன்னா என்னை விட்டு முதல் என் பிள்ளைங்களை தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கும், ரெண்டாவது என்கிட்டயே வரும். அது நல்லது. மண்ணை தொடறதுக்கு மிக கெடுதியா கெட்ட நம்ம ரணத்தை சாப்பிடுவாங்க, நம்ம கிட்ட எல்லா உதவிகளை வாங்கிட்டு நம்மளை கெட்டு பண்ண நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படியாப்பட்ட கேரக்டருங்களுக்கெல்லாம் வந்து சுடல மாடசாமி கிட்டோ பத்ரகாளி அம்மன் கிட்ட அம்மன் கிட்டயோ அந்த மாதிரி இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ அங்கே ஒப்படைச்சிட்டா அதனுடைய பலாபலன் கண்டிப்பாக நம்ம கண்ணால் பார்ப்போம்.
இப்போ ஒருத்தவங்க வந்து காட்டேரி பிடிச்சிருக்கு உங்ககிட்ட கூட்டிட்டு வர்றாங்க அப்படின்னும் போது நீங்க அவங்கள தொட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா, இது காட்டேரி தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு?
ம் கண்டிப்பாக தீய சக்தி எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும்.
ம்.
அதுக்குன்னு வந்து உடம்பு சரியில்லை குளிர் ஜுரம் இருக்குதுன்னு இப்போ ஒருத்தன் குளிர் ஜுரம் அடிச்சுதுமா என்கிட்ட வந்தாங்க ஒரு பையனை, நிறைய பேர் வருவாங்க.
ஓகே. ம்.
இதில் இது மூட நம்பிக்கை கொஞ்சம் நிறைய மக்களுக்கு நிறைய உண்டு.
ஓகே.
நம்பிக்கை இருக்கணும், ஒரே மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ஆ.
நான் ஆன்மீகவாதி தான். அதுக்குன்னு வந்து கண்டுபிடிக்கணும்ல. ஜுரம் குளிர் காய்ச்சல் போய் டாக்டர்கிட்ட போய் ஊசி போடணும் வரணும். உனக்கு பேய் பிடிச்சிருக்குது வேப்பில அடிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு விபூதி போடலாம், நல்லா ஆகிட்டோன்னு அது நார்மல். பேயே இல்லாத போய் பேயின்னு சொல்லக்கூடாதுல்ல, அது வைத்தியம் பார்த்தா தப்பாயிடும்ல. இதை கண்டுபிடிக்கிறது சாமானியம் வேணும், வேற ஒன்றும் நான் யாரையும் குறை சொல்லலை.
ஆமா. ம், ம்.
நீங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
இப்போ பொதுவாகவே சொன்ன மாதிரி நிறைய மக்களுக்கு நிறைய மூட நம்பிக்கைகள் அதிகமாயிடுச்சு.
ம்
மாந்திரீகம் அப்படின்னு பேரை சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாத்துற வேலையும் வேற பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட கூட்டிட்டு வர கூட்டிட்டு வராங்க, நீங்க இது குளிர் ஜுரம் நீங்க ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக நிச்சயமா
ஆனா இதே வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல.
அது இறைவன் தான் தீர்ப்பு கொடுக்கணும்.
<laughs> கண்டிப்பாக.
எல்லாரையும் சொல்ல முடியாது. ஒரு சிலரால நல்லவங்களுக்கு கெட்ட பேர் வருது.
ம். ம்.
இதுதான் இப்போ நடைமுறை.
ஸோ இந்த உங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த காட்டேரி பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வந்து வியாபார நோக்கத்தோட பாக்குறாங்கல்ல, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
என்னதான் நம்ம நம்ம வேற ஒரு புனிதமான ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கோம், இது பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கு. ஏன்னா உங்ககிட்ட ஃபோன் பண்ணும்போது நீங்க ஆதங்கமா சொல்ற விஷயம் இப்படிலாம் ஏமாத்துறாங்களேமான்னு. ஸோ என்ன உங்களுக்கு என்ன தோணும் அப்போ?
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இறை வழிபாடு உண்மைதான், தெய்வம் இருக்கிறது உண்மைதான். நல்ல சக்தி எப்படி இருக்கு இருக்குதோ அதே மாதிரி தீய சக்தி இருக்கிறதும் உண்மைதான். அதை நான் மறுக்கவும் இல்லை, இதை நான் வந்து எதிர்ப்பும் நான் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் வந்து சில பேர் இப்போ இப்போ மக்கள் வந்து போகிறாங்க, ஏமாறுறவங்க இருக்கிறவரை ஏமாற்றுவாங்க.
ம்.
ஒரு சிலரை தான் நான் சொல்கிறேன். எல்லாரையும் உண்மையான சாமியார்களையோ உண்மையான ஆன்மீக ஆன்மீகவாதியோ நான் சொல்லலை. என்ன காவி தான் போடணும், பட்டை தான் அடிக்கணும், கொட்டை தான் போடணும்னு இல்லை. ஆன்மீகன்றது முதல்ல ஆத்மா சம்மந்தப்பட்டது.
ம், ம்.
ஆன்மீகம் வந்து உருவத்திலேயோ ஆடையிலேயோ இல்லை, மனசுல இருக்குது.
இப்போ போய் வந்து ஒரு மாந்திரிகவாதியோ இல்லை ஒரு ஆன்மீகவாதியோ இல்லை ஒரு சாமியார் ஏதோ ஒரு மந்திரிக்கிறவங்களா கூட இருக்கட்டும், உண்மையான பேயோ பிசாசோ இருந்தால் வைத்தியம் பார்த்தா தப்பு இல்லை. நான் அவனுக்கு வயிறில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கும், அவனுக்கு வயிறு வலி லூஸ் மோஷன் ஆகிருக்கும், அதை போய் பேயின்னு பிடிச்சின்னு உட்கார வைக்கலாமா? டாக்டர்கிட்ட தான் அனுப்பணும், கண்டுபிடிக்கணும்.
தப்பு.
அதுக்கு தான் சார் கண்டுபிடிச்சி அதாவது மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை சேவையாக சேவையாக பயன்படுத்தினா இறைவனுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய வந்து ஆன்மீகவாதியா இருக்கீங்க, நிறைய பேய்களை பார்த்திருப்பீங்க, நிறைய பிசாசுகளை பார்த்திருப்பீங்க. காட்டேரி ஓட்டுன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
ஐயோ அதெல்லாம் இந்த நீங்கள் வந்து குறுகிய டைம் வச்சு அதுக்கு ஒரு நாள் நீங்கள் ஃபுல் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஓட்டுறது நிறைய கஷ்டம். ஒரு நாள் ஓட்டும் போது கூப்பிட்றேன், அவ்வளோதான்.
சிம்பிளா ஒரு நீங்க மறக்க முடியாத சம்பவம் ஒண்ணு சொல்லுங்களேன்.
ஒரு நேரில் தான் பார்க்கணும். ஏங்க மறக்க முடியாதுன்னா ஒரு வைத்தியர்கிட்ட வந்து நிறைய பேர் வராங்க, எல்லா பேஷண்ட்டையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா?
ம்.
டாக்டர் எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, நிறைய இருக்குது.
ம்.
ஒரு பதினோரு வயசு பொண்ணு மேலே போய் ஒரு மூணு பே க பேய் பிடிச்சிச்சு.
ம்.
ஒரு அதில் ஒரு ஆம்பளை பையன் பிடிச்சின்னு போகவே மாட்டேன்ட்டான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அந்த பையனை திருத்தி விட்டேன். திருத்தி விட்டு அந்த குழந்தை மேலே ஒரு முத்துமாரி அம்மன் ஒரு அம்மனை இறக்கினேன்.
ஓகே. ஆ.
ஆ சாமி இறக்கிடுவேன்.
சாமி இறக்குவீங்களா நீங்க? ஆ.
ம்
ஓகே. சாமி எப்படி இறக்குவீங்க உடம்புல?
அது வந்து விரதம் இருக்கணுங்க, விரதம் இருக்கணும்.
ஓ சரி. ம் ம்.
விரதம் இருந்து கூப்பிடணும். அவங்க கூப்பிட்ற இல்லை, எங்கள் நல்ல பேர் வாங்கி தரதுக்காக வந்து நாங்கள் கூப்பிடுவோம் சாமியை. அப்போ சாமி இறக்கிட்டா கூட சில பேர் நினைக்கிறாங்க சாமி வந்துருச்சுன்னு கண்டுக்காம விட்டுறக்கூடாது, அதையும் கொண்டாடணும். இயற்கையாக உடம்புல இருக்கிற தெய்வ சக்திக்கும் செயற்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ செயற்கையாக நம்ம வந்து பேய பிசாசை ஓட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு தெய்வம் இறக்குறோம் மேலே வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து அதை கொண்டாடணும்.
ம்.
நாங்கள் நாங்கள் கொடுக்குற பூஜை புனஸ்காரத்தை கடைப்பிடிக்கணும், நாங்கள் கொடுக்குற விரதத்தை கடைப்பிடிக்கணும், நாங்கள் கொடுக்குற டைமை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் இருந்தால் சாமி உடம்புல ஊறிடும். அவங்களுக்கு வருஷம் ஒரு தடவை இந்த உடுக்கு சத்தம் கொடுத்து அவங்களுக்கு நல்லா அந்த அம்மனை அலங்காரத்தோடு அந்த அந்த யார் மேலே அந்த தெய்வம் இருக்குதோ அதை அலங்கரித்து வர்ணித்து கூப்பிட கூப்பிட அது உடம்புல ஊறி போச்சுன்னா தீய சக்தி வந்தால் திருத்தி விட்டுரும், சேர்க்காது.
ஓகே. இப்போ காட்டேரி வழிபாடு பத்தி பேசிட்டே வரோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா காட்டேரியோட புகைப்படம் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கும்பிடுவாங்களா வீட்டுல? அந்த மாதிரி பார்த்தது இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல.
நான் இதுவரை நான் கூட பார்த்தது இல்லைங்க.
காட்டேரி.
அதெல்லாம் கும்பிட மாட்டாங்க, உள்ளே உதிரும் சும்மா.
ஓ, காட்டேரிக்கு நீ அப்ப வீட்டுல வீட்டுல குலதெய்வம்னு போட்டோன்னு எதுவும் வச்சுக்க மாட்டாங்களா? ஒரு செங்கலோ இல்ல அது சம்பந்தமா துணிமணியோ அந்த மாதிரி ஏதாவது வச்சிருப்பாங்களா
ஆ அந்த மாதிரிலாம் அதாவது அதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கிடுவாங்க அவங்க கும்பிடுவாங்க.
காட்டேரி கும்பிடுறதுக்குன்னு?
இப்போ காட்டேரி கும்பிட்ற கூட காட்டேரி மட்டும் கும்பிடுறது இல்லையா, அவங்களும் முருகர் விரதம் இருக்கிறாங்க, பராசக்தி விரதம் இருக்கிறாங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்றவங்க.
ம்.
குலதெய்வம் காட்டேரி, ஆனால் ஆஞ்சநேயர் பக்தர்லாம் என்கிட்ட வந்திருக்கிறாங்க.
ஓகே.
ஆ பராசக்தி பக்தருங்க, கருப்பசாமி பக்தருங்க. ஒரு அம்மா சந்தோஷ மாதவன் நல்லா விரதம் இருக்கும். குலதெய்வத்துக்குள்ள பூஜையை கொடுத்துருவாங்க. ஆனால் ஆனால் குலதெய்வத்தை மறந்து செய்யக்கூடாது.
ம்.
இருந்தாலும் இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு சக்தி உண்டு இல்லையா?
கண்டிப்பா.
ஆமாம், இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டா வழிகாட்டும் நம்மளுக்கு. அதனால குலதெய்வத்துக்கு அதுக்குள்ளே என்ன தீனியோ அதுக்கு என்ன வரமுறையோ கொடுத்துடணும். இப்போ எனக்கு கூட இஷ்ட தெய்வம் கனகதுர்கா பத்ரகாளி அம்மனாக இருந்தாலும் எனக்கு எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் சுடல மாடசாமி தான்.
ம்.
அதுக்குள்ள பூஜையை நம்ம கொடுத்துடணும். இல்லைன்னா அவருடைய ஆக்ரோஷத்தை காட்டிட்டுவார், அதுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது.
இப்போ பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சாபம்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சும்மா வீட்லயே கூட நீ நாசமா போயிடுவேன்லாம் கொடுப்பாங்க. அதுலயும் ஒரு படி சில பேர் வந்து மண்ணை வாரி தூத்தி சாபம் கொடுக்கறதெல்லாம் உண்டு. உண்மையிலே சாபம் விட்டா பலிக்குமா?
அதுக்கு வந்து சில பேர் சாபம் கொடுக்குறாங்க. என் சொத்தை நீ ஏமாத்திட்ட, என் வீட்டை நீ ஏமாத்திட்ட, எனக்கு பங்கு எனக்கு வர வேண்டியதெல்லாம் நீ பண்ணிட்டு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறது அவங்க மேலே தப்பாக கூட இருக்கட்டும். கடவுள்கிட்ட தாங்க ஒப்படைக்கணும். மண்ணை வாரி நீங்கள் சாபம் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அது அவங்களுக்கு என்னதான் பழிச்சாலும் அதே மண் ரிட்டர்ன் நம்மளுக்கும் வரும். இது சில பேருக்கு தெரியாது.
நமக்கு ஏன் மேடம் வரப்போகுது?
அது தப்பு. மண்ணை தொடக்கூடாது.
ஓகே. ஆ.
மண்ணை வாரி சாபம் கொடுக்கவே கூடாது. அதுலேயும் இன்னொன்று சொல்கிறேங்க கேளுங்க, உங்கள் மேலே பிழையே இல்லாமல் என் மேலே தப்பு இருந்த நான் மண்ணள்ளி வச்சேன்னா என்னை விட்டு முதல் என் பிள்ளைங்களை தான் ஃபஸ்ட்டு பாதிங்க, ரெண்டாவது என்கிட்டயே வரும். அது நல்லது இல்லை. மண்ணை தொடறது மிக கெடுதியாக கெடுதியான வேலை. எத்தனையோ கோயில் இருக்குது, எத்தனையோ ஆலயம் இருக்குது.
ம்.
நீங்கள் நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ அதில் நம்ம ஜெயிக்கலாமே தவிர இந்த மண்ணை வாரி நாசமாக போ, இது நல்ல பழக்கம் இல்லை. இது இது எத்தனையோ காணொலியில் நான் சொல்லிட்டேன் நான் இதை.
ஒருத்தவங்க வந்து ஏமாத்திட்டாங்க. இப்ப நானும் ஒரு லேண்ட் வச்சிருக்கிறேன், என்னோட இடத்த வந்து ஏமாத்தி வாங்கி புடிங்கிட்டாங்க, இல்லை அநியாயமா இடந்து புடிங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வயித்தெரிச்சல், ஒரு ஆக்ரோஷம், கடவுள்கிட்ட முறையிடுறேன், என் எதிர்க்கவே அவன் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னும் போது ஒரு ஆதங்கம் இருக்கதானே செய்யும்.
அந்த ஆதங்கத்தை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைங்க. மண்ணை தொடாதீங்க. புள்ள குட்டி வச்சுருக்கிறீங்களே, எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்குது, எதுக்கு நீங்கள் மண்ணை தொடுறீங்க?
ம்.
போங்க. ஒரு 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 சாமி எத்தனை தெய்வம் இருக்குது, உக்ர தெய்வம் இருக்குது. நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டேரி பற்றி கேட்டீங்க, நான் உங்களுக்கு பத்ரகாளி அம்மா பற்றி சொன்னேன். எத்தனை காளி அவதாரம் இருக்குது, எத்தனை கருப்பசாமி இருக்குது, எத்தனை சுடலை மாடசாமி இருக்குது. துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு தான் துஷ்ட தேவதைகள். அதுக்குன்னு அவங்க துஷ்ட தேவன் நம்மளை கொல்ற சாமி கிடையாது. நம்மளுக்கு யாரும் எதிரி தொல்லை கொடுக்குறாங்களோ, நம்மளை யாரும் மாந்திரிகம் பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி நம்ம மேலே பழியே இல்லாத சாபம் கொடுக்குறாங்க பாருங்க. கெட்ட நம்ம ரணத்தை சாப்பிடுவாங்க, நம்ம கிட்ட எல்லா உதவிகளை வாங்கிட்டு நம்மளை கெட்டு பண்ண நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படியாப்பட்ட கேரக்டருங்களுக்கெல்லாம் வந்து சுடல மாடசாமி கிட்டயோ பத்ரகாளி அம்மன் கிட்ட அம்மன் கிட்டயோ அந்த மாதிரி இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ அங்கே ஒப்படைச்சிட்டா அதனுடைய பலாபலன் கண்டிப்பாக நம்ம கண்ணால் பார்ப்போம். நான் அதுக்கு மண்ணை வாரி கொடுக்குறது செய்யக்கூடாது. அது வந்து நல்ல செயல் அல்ல. அது நான் மக்களுக்கு அதான் சொல்வேன்.
ம்.
நான் இந்த மண்ணை வாரி வைப்பாங்க சில இடத்துல, மண்ணை வாரி வச்சிருவாங்க, போய் அந்த போய் காசை வெட்டி போடுவாங்க. அது கூட ஒரு சூனியம் வைக்கிறது தான் சமம்.
காசை வெட்டி போடுறது கண்டிப்பா. அதே மாதிரி இந்த சூடத்துல எலுமிச்சை பழத்தை குத்திட்டு வந்துருவாங்க.
எதுக்கு
அவன் இப்படியா பண்ணிட்டானே அவனுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சூடத்துல.
அது கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு போயிடும்.
ஆஹ்
எல்லாரும் சூளத்தில் வந்து நோய் நொடி போனோன்னு குத்துறாங்க. என் வயிற்றுச்சல வாரிட்டானே அம்மா நீ தான் சாட்சின்னு குத்தலாம், பரவாயில்ல. ஆனால் இந்த மண்ணை அள்ளி வைக்கிறது, மண்ணம் விடுறது, இந்த இன்னொரு ஒரு செயல் கூட மாந்திரிகம் பண்ணுறது, ஒருத்தனை கெடுக்க நினைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல நேரம் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். அது தப்பு, அது செய்யவே கூடாது. தெய்வத்துக்கிட்ட தான் ஒப்படைக்கணும். என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன் நான்.
இதுல இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, தப்பு செய்யறவன் நல்லா இருக்கான், சந்தோஷம், நம்ம கண்ணெதிர்க்கவே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் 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 ஆ
எவ்வளவோ கெடுதல் பண்றவன், ஓப்பனா சொல்லணும்னா வட்டிக்கு விடுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சு நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஓஹோன்னு.
ஆ நல்லா இருப்பான், நல்லா இருப்பான்.
ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்படு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி மண்ணை வாரி தூத்துனா கூட அதுவே நமக்கு தான் வருது அப்படின்னு சொல்றீங்க, அவனுக்கு கூட போகாது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை போவாதுன்னு சொல்ல முடியாதுங்க.
ஆஹ்
தப்பு செய்கிறவன் அநியாயம் பண்ணுறவங்க போவோம். கடைசி நம்ம மரண காலம் போது அந்த மண்ணுக்கு நம்ம பதில் சொல்லிட்டும் போகணும். இது வந்து இதனுடைய புராணங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. அதுக்கு இப்போ அந்த சப்ஜெக்ட் நான் தொட வரல.
இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மன்னவர் தெய்வத்துக்கிட்ட தான் ஒப்படைக்கணும். தெய்வம் நின்று சாதிக்குங்க.
ம்.
இதை போய் மண்ணை நம்ம பொறுமையை எவ்வளோ கையாளுறோமோ அவ்வளோ நல்லது. எனக்கு கூட நிறைய எதிரி இருந்தால் கூட அவங்கக்கிட்ட போய் நான் இப்போ சண்டைலாம் போட மாட்டேன், பகவான்கிட்ட தான் ஒப்படைச்சிடணும். எந்த மண்ணை வாரி விடுறது போய் அதை பண்ணுறது இதை பண்ணுறது, மண்ணே தொடக்கூடாது.
ம்.
நம்ம குழந்தைகளை கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ உங்களுக்கு எனக்கு இப்போது நான் உங்களை என் மேலே தப்பே இல்லை, அனாவசியமான வார்த்தைகளை நீங்கள் பேசிட்டு நீங்களே பேசிட்டு நீங்களே மண்ணாவரி வச்சா அது வந்து உங்க அப்படின்னா வந்து தெரியுமா எதிராளிக்கு சுத்தமாக பலிக்காது. அனைத்தும் உங்கள் குடும்ப சாரம் தான். அது குடும்ப சாபம் உங்களுக்கு ரிட்டர்ன் பால் அடிச்ச மாதிரி திரும்பி ரிட்டர்ன் வரும் அது.
ஓகே.
அதனால் இந்த மண்ணை வாரி வைக்கிற செயல் வந்து மக்களுக்கு நான் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி வந்து சொன்னாங்கன்னா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம சொன்னால் கேட்கலன்னு வச்சுங்க, நான் கவனம் வந்துடும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஸ்பீடு வட்டிலாம் கொடுக்குறாங்க, நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, ஆத்மா தப்பாது. இன்றைக்கி ஸ்பீடு வட்டி கொடுக்குறதோ இல்லை ஒருத்தரோட நீங்கள் கேட்டுக்கிற வயிற்றுச்சல வாரி ரத்தம் குடிச்சேரி இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, எதையோ அனுபவப்பட்ட மாதிரி சொல்கிறீங்க கவிதா நீங்கள் சொல்லும் போது.
இல்ல நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், கேள்விப்படுறோம்.
அதான் ஏதோ அவசரத்துக்கு போய் மக்கள் வாங்கிடுறாங்கங்க வாங்கிடுறாங்க.
அதுதான் சொல்றேன் நானு. வாங்கிர்றாங்க.
சில நேரத்தில் கொடுக்க முடியாத சூழ்நிலைங்க சந்தர்ப்பங்கள் வந்துடுது.
ஆமா, ஆமா. ஆமா.
வாங்கின நேரமும் அவங்களுக்கு வந்து அந்த என்ன கெட்ட நேரமோ அந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் ஓடாமல் போயிடுது. ஓடுற வரையும் காலையில் வாங்கி சாயந்தரம் கட்டினாங்க. அதில் வாங்குறவங்களுக்கு சந்தோஷம், கொடுத்தவங்களுக்கு சந்தோஷம். இவன் வாங்கினவன் வந்து கடன் பட்டுட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அவன் கண் கலங்கி அந்த கடன்காரனுக்கு கை கட்டி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு அசிங்கப்படும் போது அவன் மனக்குமுறல் தான். இது ஒரு பாவ செயல் தான். என்னை பொறுத்தவரை அவ்வளோ ஸ்பீடு வட்டி வாங்குற ஆள் இருக்கிறதுனால கொடுக்குறாங்க, வாங்காத ஆள் தான் கொடுக்க போகிறது இல்லை.
ஆமா.
இவங்களுக்கும் தேவைகள் போய் வாங்கிடுறாங்க.
கண்டிப்பா.
என்ன அது கொஞ்சம் மன கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் வந்து அதில் நான் ரொம்ப நுழைய வரல. ஏன்னா மக்கள் வாங்குறீங்க, போய் கிடைக்குதுன்னு வாங்கிடுறீங்கல்ல, ஏதோ ஒன்று வச்சு சமாளிக்க முடியல உங்களுக்கு.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் வாங்கும் போது அவங்களுக்கு வந்து அது கொடுக்க தோணுது
சோ அந்த மாரி அநியாயம் பண்றவங்க நல்லா தானே இருக்காங்கன்னு கேட்க வரா.
அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா.
ஆனால் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, தர்பாரில் தப்ப முடியாது. தர்பார் என்ன தெரியுமா?
கடவுள் முன்னாடி.
யம தர்பார். யம வந்து யம தர்மராஜ் இருக்கிறாரு, அவர் பெரிய ஒரு கோட்டை வச்சிருக்கிறாரு.
ஓகே.
இப்போ மக்கள் வந்து ஆ நான் ஜெயிச்சிட்டேன், நான் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கூட பேசும்போது நம்ம கூட வந்து புண்ணியம் பண்ணுறவங்களும் பாவகரமாக, ஸோ அதுக்கு ஒரு பேர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம்ஹ்ம்.
சிரவணர்கள், சிரவணர்கள், சிரவணிகள், இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. இதில் நம்ம கூடவே இருப்பாங்க.
ஓகே. அ. ஓகே.
ஒரு ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த பட்டியலை கணக்கு போவோம். யாரையும் யாரும் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்க. நல்லவன் என்றைக்கும் வாழ்வான். அதனால இந்த மண்ணவாரி சாபம் கொடுக்கறது நல்ல பழக்கம் கிடையாது.
பொதுவா சாபமே குடுக்காதீங்கன்றீங்க.
சாபமே எதுக்குங்க சாபம் கொடுக்கறது? ஏன் நீங்கள் சபிக்கிறீங்க? அப்போ இறை நம்பிக்கை இல்லாதவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இறை நம்பிக்கை உள்ளவங்க ஒப்படைச்சிட்டு போயிடுங்களேன். அரசு அன்று கொள்ளணும், தெய்வம் நின்று கொள்ளணும் நாங்களே, அந்த மாதிரி ஒப்படைங்க. அது இல்லாமல் நம்மளுடைய பட்டியல் பாவ கணக்கில் தப்பவே முடியாது.
அதுவும் பெண் சாபம், ஆண் சாபம், பிரேத சாபம்னு ஊர்பட்ட சாபம் வச்சிருக்கிறாங்க. லைனா வரிசையா இருக்காது.
ஆமாம், பெண் சாபம் எல்லாம் சாபம் சாபம் தான்.
ஆமா.
எப்படின்னா இப்போ ஒரு நல்லவங்க இருக்கிறாங்க, ஒரு நல்ல பெண்மணி நல்லவங்க, அவங்க சாபம் அவங்க ஒரு பாவம் அறியாமல் அந்த அம்மா வந்து நான் ஒரு எதிரித்தனமான வேலை செஞ்சுட்டு ஒரு நல்லவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க கொடுக்குற சாபம் எங்கள் பரம்பரை வரையும் போகும்.
ம்.
அதில் தான் சில பேர் சொல்கிறது சாபம் இருக்குது, மூதாதையர் சாபம்ன்றாங்க மாதிரி. இதுதான் இதுக்கெல்லாம் எஃபெக்ட் ஜாஸ்தி. மு முடிஞ்ச அளவு புண்ணியம் பண்ணணும், முடிஞ்ச அளவு நல்லது நினைக்கணும், கொடுக்க முடியல கூட நினைவாத நல்லது நினைக்கணும். இந்த உண்மை.
கண்டிப்பாக.
ம்,
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம். ரொம்ப நன்றி.
நன்றி.